அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த முருங்கை செடியில் தாக்குற நோய் நோய்கள் தொடர்பாக நாங்கள் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த முருங்கை செடியில் பொதுவாக நோய்கள் ஏற்படுகிறது. அதாவது அந்த தண்டுகளில் குளவியல் குத்துற மாதிரியான நோய்கள், அதை எவ்வாறு கட்டுப்படுத்துகிற, அந்த நோய் எவ்வாறு இருக்கும் என்ற தொடர்பான வீடியோவை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு தரப்போகிறேன். முருங்கை செய்யாளருக்கு பெரும்பாலும் புழுக்கள், குளவிகள் மற்றும் மழை காலத்தில் ஏற்படுகின்ற தாக்கங்கள் தொடர்பான வீடியோ தான் இன்று நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதை இட்டு இந்த வீடியோவில் நீங்கள் அந்த நோய்கள் சம்பந்தமாக அறிந்து கொள்ளக்கூடிய இருக்கும். வாங்க காட்டும். வாங்க வீடியோவில் அரிசி கிடக்கு. அதோடு அந்த தண்டுகள் புழுக்கள் எல்லாம் எவ்வாறு வந்திருக்கின்ற சொன்மா சம்பந்தமான வீடியோவை நீங்கள் இப்போது பார்க்கலாம். அதற்கான விளக்கத்தையும் நான் தர இருக்கேன். தண்டுகளில் இப்படி நோய்கள் வந்திருக்கும். அது ஒரு குளவி மாதிரி ஒரு நோய் இருக்குது. அது குத்தி அதன் சாறுகள் எடுப்பதால் நோ முருங்கையின் வளர்ச்சிகளுக்கு அது தடையாக இருக்குது. அப்போ நாங்கள் அந்த நோய்களை தடையாக இருக்கிறதுக்கு அதுகளுக்கு மருந்துகள் விசிறுவதன் மூலம் இயற்கை மருந்தையும் தடவலாம், மற்றது கெமிக்கல் மருந்துகளையும் தடவலாம். அதுகளின் மூலம் அதை கட்டுப்படுத்தலாம். இப்படி இதன்றால் அந்த குளவி குத்துறதால அந்த மரங்கள் முறிந்து வந்துவிடும். முறிஞ்சு வந்தால் அது காய்ப்பு தன்மைகளெல்லாம் குறைஞ்சும், மரம் செழிப்பாக நோய் வந்த மரங்களை காட்டும். இது இப்போ புது குருத்தா வருது. முதலே நோய் பிடிச்சபடியே அப்படியே பட்டும் போயிடும் மரங்கள். முதல்ல கோயிலில் தோட்டம் இருக்கு. இந்த இந்த தண்டுகள் எல்லாம் இப்படி கேஞ்சி வந்துடும். அந்த குளவி குத்துறதால இந்த குளவியல் வந்து நோயல் வந்திருக்கும். இதுதான் அந்த நோயின் தாக்கம். குளவியல் குத்துறதால அந்த தண்டுகள் அப்படியே காஞ்சி காஞ்சி பட்டு வேறு மரங்களும் இருக்கு. ஆரம்பத்திலேயே பராமரிப்பு செய்யாட்டியும் மரங்கள் காய்ஞ்சிடும்.
மற்றது இந்த புழுக்கள் அரிக்கிறது. புழுக்கள் புழுக்கள் அரித்து அந்த இலையல் இலையல் இந்த புழுக்கள் அரிப்பதன் மூலம் இலையல் உளுந்து கொண்டு போகும். மற்ற மஞ்சள் நிறம் அடிக்கும். நீர்கள் சரியாக பட்டாட்டிக்கு மஞ்சள் நிறம் அடிக்கும். இந்த புழுக்கள் அரிக்கக்கூடிய இதில் புழுக்கள் நிற்கும். புழுக்கள் அடித்தபடியே இப்படி இலையல் செழிப்பு இல்லாமல் இருக்கும். இது நோய்க்காரகம். இதுக்கு நாங்கள் ஓட்டக்கோ மற்ற புழு மருந்துகள் வேட்டக்கோவும் புழு மருந்துகளும் அடிக்கலாம். அடித்து பராமரிக்கலாம். இனிமேல் அந்த வெள்ளை அடிக்கிற வெள்ளை புள்ளியில் இருந்தால் அதில் புழுக்கள் இருக்கும். சின்ன சின்ன மஞ்சள் புழு இருக்கும். அது இலை முருங்கை இலை சாஃப்டாக இருக்கிறபடியாக அந்த நோயால் காத்து கொண்டு இந்த கீழே மஞ்சளாக அடிக்கும் இலை அது அந்த நீர் காணாட்டி தாக்கின மரங்கள் விட்டு கொண்டு ஓடும். மற்றது இந்த குருத்தோட தண்ணி இலையும் வாடுற வாடுகிறதாக இருக்கும். குருத்துகள் செழிப்பாக வராது. கரியின மாதிரியும் அந்த இதுகள் இருக்கும். இதுக்கு அந்த புழு மருந்துகளை நாங்கள் பாவிக்க வேணும். ஏனைய மருந்துகளையும் பாவிக்கலாம். அதோட அப்படி குத்தினா பிசினுகளும் வேற பார்க்கும். இந்த பிசின் படி பூத்து கொண்டும் இருக்குது. ஆனால் அந்த செழிப்புகள் காணாம். பட்ட மரத்தை காட்டுறோம். நோய் வந்த பட்ட மரத்தை காட்டுறோம். அடுத்தது நத்தைகள் சாறுகளை இந்த நத்தைகள் பூச்சிகளையும் நாங்கள் அழிக்க வேணும். இவை இந்த சாறுகளை கொண்டு குளிப்பதால் அதெல்லாம் இந்த நோயை பெரும்பாலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது தண்டுகளில் வந்து இந்த மரத்தின் சிறிதனங்களுக்கு பட்டு இலவாக வந்து அஞ்சு பட்ட மரம் சுற்றில இப்படியே கருப்படித்து பட்டிருக்கும்.
இதுதான் அந்த ஃபுல்லாக எல்லாம் கருத்து சத்துக்களை குடித்தோன்னா மரம் கருத்து போச்சு. அப்போ அதில் நோயால் வந்துட்டு அந்த ஃபங்கஸ் வைரஸ் கிருமிகள் தாக்கத்தால் இப்படி வந்துட்டு புதுசாக குருத்தே வரையில மரத்தில் நோய் தாக்கம் புழு தாக்கங்கள் கொஞ்சம் இருக்கு. மழையும் பெய்கிறபடியாக தொடர்ச்சியாக மழை பெய்கிறபடியாக அப்படி இருக்கு. செழிப்பில்லாமல் தண்டுகளை குத்தி துளைப்பான். தண்டு ஈ என்று ஒன்று இருக்கு. அதை உங்களுக்கு முதல் காட்டினால் அந்த ஏனைய வீடியோவில் இருக்கு முருங்கை செய்கை, அதிலையும் போய் நீங்கள் பார்க்கலாம். முருங்கை செய்கை தொடர்பான ஏ டு செட் விளக்கம் போடப்பட்டிருக்கு. அதோட அப்படி வந்தோடனே அந்த தண்டுகள் தானாக விழுந்தோடனே மஞ்சள் அடித்து பட்டுரும். இதுதான் அந்த அதுகளுக்கு இருக்கிற விஷயங்கள். இதுதான் இந்த வந்தோடனே அந்த பிசினுகள் பிசினும் பெறும். பிசின் வந்தோடனே மரத்துக்கு தாக்கங்களாக இருக்கும். அதனால இந்த இதுகள் பட்டுக்கொண்டு செல்லும். இப்போ சிறப்பாக வளர்க்குறதுக்கு நாங்கள் ஏற்கனவே இந்த கீழே இருக்கிற புல்லுகள் அதில் செருக்கினா அந்த புழுக்கள் வராது. புல்லுகளில் இருந்த புழுக்களும் வந்து இதில் தாக்கும். பாருங்க, இலைகள் ஒன்றும் செழிப்பாக இல்லை. ஆனால் செழிப்பாக இருக்கிறதுக்கு இது நோய் கீழே புல்லுகள் இருந்தாலும் ஒரு சிக்கல். அதில் புழுக்கள் இருந்தால் இந்த இலைகள் இப்படி மஞ்சள் அடிக்கும். மஞ்சள் அடித்தா இனி இதெல்லாம் கொட்டுண்டு தான் முளைக்கும். மருந்து அடித்தாலும் இது கொட்டுண்டு தான் புது குருத்துகள் வைக்கக்கூடிய. இது மஞ்சள் அடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ இது மழை பெய்கிறதாலும் அதுவும் ஒரு பிரச்சனை. தண்ணியால் கூட இருக்கிறதால இது வானல் பயிரான தண்ணி கூட இருக்கிறதால இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. நல்லா நிற்கிறேன் மரத்தை காட்டுறேன். இதுலேயும் சாதா புழுக்கள் பிடிச்சிருக்கு. நான் ஓரளவு நன்றாக இருக்கிறது. இது வட்டத்துத்தி, வட்டத்துத்தி மரம், மூலிகை செடி. மூல நோய்களுக்கு வறுத்து சாப்பிடலாம். இது இதான் பூக்காய் இலை, இலையைத்தான் பயன்படுத்தும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா புழுக்களோட தாக்கத்துக்கு இலைகள் இதாக புழுக்கள் பிரச்சனை. இங்கே இலையை அரிச்சு இலைகள் அரிச்சு புழுக்கள் இருக்கு. மழை பெய்கிறதெல்லாம் ஒன்றும் செய்யலை, மருந்தோட்டம் அடிக்கத்தான் வேணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்தும். நன்றி, வணக்கம்.